ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கறி நெஞ்செலும்பு சூப் தான் எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ அந்த ஆட்டுக்கறி நெஞ்செலும்பு வந்துட்டு நம்ம நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். அதிலே வந்துட்டு ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பச்சை மிளகா, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வந்துட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இது வந்துட்டு நம்மளுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா சின்ன பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் குடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு நம்ம எல்லாமே போட்டு வேக வச்சு அஞ்சு விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ பாருங்க, நம்மளுக்கு வந்துட்டு நல்லா வெந்து நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு இதை வந்துட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ த இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், நம்மளுமே வந்துட்டு இதை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இந்த கறி இருந்துச்சுன்னா கூட அதை கூட நம்ம பெரட்டிக்கிறலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அந்த பூவு எல்லாமே நம்ம எடுத்துட்டாச்சு. கொஞ்சம் சே சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் வந்துட்டு இந்த ஸ்டார் பூ, அதுக்கு கிராம்பு, பட் பட்டை, ஏலக்காய், அதுக்கப்புறம் அந்த பூவெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு நல்லா இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துக்க வேண்டியதான். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கருவேப்பிலையும் அதோடய சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இதை நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா செவக்க வந்துட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம வேக வச்சிருக்க அந்த சூப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு இப்போ நம்ம அதோட சேர்த்துக்க வேண்டியதான். அவ்வளவுதான், ஆட்டுக்கறி நெஞ்செலும்பு சூப் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம கடைசியாக தான் உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு கறி வந்துட்டு வேகாது, அதனால நம்ம கடைசியாக தான் நம்ம வந்துட்டு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு மேலே வந்துட்டு மல்லி கருவேப்பிலையெல்லாம் போட்டு இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு.